விவசாய சொந்தங்கள் அனைவருக்கும் எங்களது கேடெக் சோலார் நிறுவனத்தின் சார்பான இனிய வணக்கங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் 80 அடி போர்வெல் ஆழத்திற்கு 2 HP solar water pump installation பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த சைட்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர், அதற்கு அருகாமையில் உள்ள மெய்ஞானபுரம்ங்கிற கிராமத்தில் தான் எங்களுடைய அந்த சோலார் வாட்டர் பம்ப் இன்ஸ்டலேஷனுக்காக நம்ம வந்திருக்கோம். வழக்கம் போல் நம்மளுடைய சோலார் இன்ஸ்டலேஷனான பணியை விவசாய இடத்துல அதிகாலையிலே நம்ம தொடங்கியாச்சு. இந்த இடத்துல சோலார் பேனலை மவுண்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஷெட்டு போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அதுக்கு மேலே நம்ம சோலார் பேனலெல்லாம் மவுண்ட் பண்ணுறோம். ETL பிராண்டோட மோனோபெர்க் பேனல் 440 வாட்ஸில் 6 பேனல் அந்த ப்ராஜெக்ட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். எங்களுடைய சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் சோலார் பேனலுக்கு 25 வருட வாரண்டியும் மோட்டார் ஆன் கண்ட்ரோலுக்கு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் நம்ம கொடுக்குறோம். இடி மின்னல் போன்ற இயற்கை சீற்றங்களிலிருந்து நம்மளோட பேனல் மோட்டார் அண்ட் கண்ட்ரோலுக்கு சேஃப்டி தர வகையில் இடிதாங்கி போஸ்ட் அமைச்சு கொடுத்துருக்கோம். எங்களோட இந்த சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டில் கஸ்டமர் தரப்பில் போர் மட்டும் போட்டிருக்குது. போர்வெலுக்குள்ளே இறக்கக்கூடிய pipe, cable, wire, motor, controller, borewell fittings, solar panel structure, lighting arrester, earthing system, installation, labour இது எல்லாமே ஒரு முழுமையான கோம்போவாக எங்கள் ஸ்கோப்பில் இருந்தே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். அதுவும் ஒன் டே இன்ஸ்டாலேஷனில் நாங்கள் சோலார் வாட்டர் பம்ப் ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் பார்க்கக்கூடிய தண்ணி அவுட்புட் வந்து பார்த்தீங்கன்னா 80 அடி போர்வெல் ஆழத்துலேருந்து 2 HP solar water pump installation பண்ணி 2 இன்ச்சு தண்ணி எடுத்து கொடுத்துருக்கோம். எங்களுடைய இந்த இன்ஸ்டலேஷனை பற்றி கஸ்டமர் தரப்பில் சொல்லக்கூடிய கருத்துக்களை இப்போ கவனிக்கலாம்.
சோலார் வைக்கணும்னு விருப்பப்பட்டோம். ஏன்னா இப்போதைக்கு EB line கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, தக்கல்லையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் சோலார் வைக்கணும்னு நினச்சப்ப இவங்களுடைய காண்டாக்ட் கிடைச்சது. இவங்களை காண்டாக்ட் பண்ணோம். காண்டாக்ட் பண்ணி 3 நாள் தான் ஆச்சு. அவங்க வந்து எங்களுக்கு எல்லாம் திருப்தியான முறையில் செஞ்சு தந்திருக்காங்க. ஏன்னா 2HP மோட்டருக்கு செஞ்சுருக்காங்க. நல்லா இருக்குது, திருப்தியாக இருக்குது. அவங்க வேலை திருப்தி. காலையில் அவங்க 9 மணிக்கு வந்தாங்க. இப்போ மணி 4 ஆக போகுது. அவங்க 3 மணிக்கெல்லாம் வேலையை முடிச்சிட்டு கரை ஏறிட்டாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு இருக்குது.
நமக்கு 2 இன்ச்சு தண்ணி நல்லா ஃபுல்லாகவே வந்து.
2 இன்ச்சு தள்ளி ஃபுல்லாக வருது. ஏன்னா எந்த ஒரு குறை சொல்கிறதுக்கு இல்லை. வந்த டீம் வந்து ரொம்ப எங்களுக்கு ஒத்துழைச்சி ஏன்னா தெளிவான முறையில் எங்களை திருப்திப்படுத்துகிற அளவுக்கு வேலை செஞ்சு கொடுத்துருக்காங்க.
இதே போல் உங்களோட விவசாய இடங்களில் உள்ள போர்வெல் மற்றும் கிணத்துக்கு தமிழ்நாடு முழுவதும் ஒரு தரமான சோலார் வாட்டர் பம்ப் அமைத்திட வீடியோவில் தெரிந்த எங்களுடைய கேடெக் சோலார் நிறுவனத்தின் மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளவும்.